அனைவருக்கும் வணக்கம். இப்போ எட்டாம் பாடத்தை பற்றி படிக்கிறோம். நம்ம வெங்கடேஸ்வரி புத்தகத்தை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆராய்ச்சிக்காக படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த புத்தகம் வந்து இந்த புத்தகம் this புத்தகம் சென்ட் டு இந்த புத்தகம் sent to German University Tamil Study Center, Tamil Study Center of German University, Hamburg University. They have been studying the Tamil literature for past 2 years. They have been studying the Tamil literature at the Tamil Study Center of Hamburg University in Germany. I don't know how to thank to the Tamil Study Center of the Hamburg University in Germany. I have sent the some project. I have sent the some project to the Tamil Study Center of Hamburg University in Germany. நான் சில ஆய்வுகளை தமிழ் ஆய்வு மையத்துக்கு ஹாம்பர்க் யூனிவர்சிட்டிக்கு, ஜெர்மனியில் உள்ள ஹாம்பர்க் யூனிவர்சிட்டிக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன். அது ஆராய்ச்சி பண்ணும் பொழுது வெளிவரும். Soon I can go to Germany and I can try to prove this technology for the society as soon as possible with your support, with your support. I need only your mind. I need only your mind. That's all. எட்டாம் பாடத்தை பற்றி நான் கொஞ்சம் சொல்ல முயற்சிக்கிறேன். அட்டாங்க யோகத்தின் முதல் 4 படிகளை தவிர அடுத்த 4 படிகளை பற்றி இந்த புத்தகத்தில் ஆராயப் போவதில்லை. அட்டாங்க யோகம் வந்து இயமம், நியமம், ஆதனம், பிரணயம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். விவேகானந்தரின் ராஜயோகம் என்ற புத்தகமும் பதஞ்சலி மகரிஷி யோகசூத்திரமும் திருமூலரின் திருமந்திரமும் சித்தர்களின் பல நூல்களும் மேற்படிய அறிவுக்கு வழிகாட்டின. திருமந்திரம், சித்தர்கள் பல நூல்களும் மேற்படிய அறிவுக்கு வழிகாட்டின என்று மட்டும் கூறிக்கொண்டு இப்புத்தகத்தின் முடிவரை எழுதுகிறேன். இது வந்து ஒரு 20-30 வருஷம் முன்னாடி எழுதப்பட்டது. அச்சாகும் பொழுது இது முடிவுரையாக இருந்தது. இப்போ நிறைய அதுக்கப்புறம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி எழுதினார். அது ரொம்ப முக்கியம்.
இது தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் எழுதி எழுதி தான் முயற்சி பண்ணுறாரு. அதனால் இது முதல் பதிப்பினுடைய முடிவுரை. இன்னும் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 230 பக்கம், 230 பக்கம் இருக்குது. ஆரம்பத்தில் 100 பக்கம் இருந்து 110 100 பக்கம் இருக்குது. அப்புறம் 110, 150, 160, 170, 200, இப்போ 230 பக்கம். சரிங்களா? கல்வி என்பது என்ன? ஐந்தறிவுடன், what is the education? ஐந்தறிவுடன் பசியுடன் தாய்ப்பால் மட்டுமே குடிக்கும் அசைவ உணவுக்காரர்கள் பிறக்கும்போது பிறக்கும் குழந்தையை ஆறு அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவு, ஆறு அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவுன்னு வச்சுக்கலாம். ஆறு அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவு பெறுற அளவுக்கு நம்ம போகணும். ஆறு அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவுடன் ஐந்தறிவு பசியுடன், ஐந்தறிவுடன் பசியுடன் தாய்ப்பால் மட்டும் குடிக்கும் அசைவு உணவு காரணனை. அசைவ, நம்ம அசைவ உணவை தானே பிறந்திருக்கிறோம், தாய்ப்பால் மட்டும் தானே சாப்பிட்றோம், அதான் விஷயமே. ஐந்தறிவுடன் பசியுடன் தாய்ப்பால் மட்டுமே குடிக்கும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் குழந்தையை ஆறு அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு சக்திகளை பெறுதல் என்ற நிலை வரை உயர்த்தி அவன் உடலை கடவுள் வந்து தங்கி புறப்பட்டு போகான் கோவிலாக மாற்றும் உயரிய கலையே கல்வி எனப்படும். அதான் உண்மையான கலை. பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டா அவனுக்கு மரணம் வந்து விருப்பத்தில் தான் வரணுமே தவிர நோவில் வரக்கூடாது. This is the main concept to the society. சரிங்களா? இது எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு இல்லையா? ஆக யோகிகள் அதை செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து நோயை தீர்க்க முடியாதுன்னு தான் வந்து எல்லா மருத்துவம் சொல்கிறாங்க. ஏன்னா பரிணாமத்தில் பசின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது பசி வந்து முறையாக சாந்தப்படுத்தாத பொழுது நீங்கள் வந்து மன விருப்பமான உணவை தான் நம்ம சாப்பிட்றோம். அது எந்த மாற்றம் கிடையாது. எல்லோரும் மன விருப்பம் தான் சாப்பிட்றோம். அந்த உணவு போய் ரத்தத்தை கெடுத்துருது, ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுத்துருது. ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுத்துட்டா நீங்கள் எந்த நோயை வந்து நீங்கள் மறுபடியும் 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 உணவு போட்டே இருப்பீங்க, ரத்தம் கெட்டுட்டே இருக்கும், அதை தீர்க்கவே முடியாது. மருந்தினால் எந்த நோயையும் தீர்க்க முடியாதுங்கிறது விஷயம். ஏன்னா தொடர்ந்து ரத்தம் கெட்டுக்கொண்டே இருக்கிறது. ரத்தம் கெட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி நீங்கள் ஒன்று திங்கிறது நிறைய இருக்குது, மருந்து மாத்திரை எத்தனை ஒன்று அதை என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது. 1 கிலோ எடையை வச்சுக்கிட்டு 1 கிராம் சக்தியில் தூக்க முடியுமா? இழுக்க முடியுமா? 100 கிலோ எடை இருக்குது. 100 கிலோ எடையுள்ள ஒரு பொருளை 1 கிலோ எடையில் ஒரு எலி இழுக்க முடியுமா? இழுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான். ஆக நாம் திங்கிறது நிறைய தின்னு போட்டு ரத்தத்தை முடிஞ்ச அளவுக்கு கெடுத்துக்கிட்டு எப்படி நோய் குணமாக்க முடியும்? ஆக அதை புரிஞ்சுக்கணும். அதனால் ஐந்தறிவுடன் பசியுடன் தாய்ப்பால் மட்டுமே குடிக்கும் அசை உணவுக்காரனை, அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் குழந்தையை ஆறறிவையும் தாண்டி ஏழாவது அறிவு, ஆறறிவையும் தாண்டி ஏழாவது அறிவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு வைத்துக்கொண்டு, அண்டவெளியுடன் தொடர்பு வைத்துக்கொண்டு சக்திகளை பெறுதல் என்ற நிலை வரை உயர்த்தி அவன் உடலே கடவுள் வந்து தங்கி புறப்பட்டு போகான் புருஷடையோன், புறப்பட்டு போகான் புருஷடையோனாக கோயிலாக புறப்பட்டு போகானாக கோயிலாக மாற்றும் உயிரிய கலையை. அந்த புறப்பட்டு போகா கோயில், அந்த உயிர் வந்து புறப்பட்டு போகக்கூடாது, உயிர் வந்து புறப்பட்டு போகக்கூடாது, அந்த மாதிரி மாற்றுகின்ற கலைங்கிறார். ஆக புறப்பட்டு பூக்கு திரிகின்ற வாயுவே நெருப்பிட உள்ள நிர்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் ரோகங்களுக்கும் புறப்பட்டு போகான் புருஷுடையன்னு ஒரு பாடல் இருக்கு. அப்போ இந்த புறப்பட்டு போகான்னா இந்த உயிர் புறப்பட்டு போகக்கூடாது. இந்த உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று கண்டுபிடித்த பெருமை உலகத்துக்கு அறிவித்தது தமிழர்கள் தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்றவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. ஒருவனுக்கு அறிவில்லாத சிறந்த அந்த அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. ஆக நம்ம அழியாமல் நம்ம காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா? அதுதானே பரிணாம அறிவியல். பரிணாம அறிவியல் என்பது நமக்கு துன்பத்தை தருவதல்ல. அதான் இயற்கை நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறது. இயற்கை நமக்கு வந்து nature has the knowledge has given by the nature. Knowledge is given by the nature. The seed of nature, the seed of nature, the seed of brain, brain of seed. நமக்கு வந்து அறிவுங்கிற வித்தை கொடுத்துருது இல்லையா? அறிவுங்கிற வித்தை கொடுத்துருக்குது. இந்த வித்து வந்து எப்படி வேணாலும் அது சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி கொண்டுட்டே போகும். அது இந்த வித்து. ஆக தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழிய விடாது. Nature although destroy itself, nature although destroy itself and will not let the child to destroy. தான் அழிந்தாலும் தன் குழந்தையை அழியக்கூடாது என்பதற்காகத்தான் இயற்கை நமக்கு மிகப்பெரிய சக்தி கொடுத்துருக்குது. அது புரிஞ்சுக்கணும். ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. மற்ற பொருள் செல்வங்கள் அழியக்கூடியவை. ஆகையால் செல்வங்களே மற்றவங்களே செல்வங்களே அல்ல. மேற்படி கூற்றை ஓரளவு விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கனகதாரா சோஸ்திரம், அதாவது வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு அப்படியே சொல்றது, என்னுடைய கருத்து கிடையாது. ஆக கனகதாரா சோஸ்திரம் பாடி தங்க நெல்லிக்கனிகளை மழையாக பொழிய செய்த திருப்பதி கோவிலில் தன் ஆகர்ஷன் சர்க்கத்தை வெற்றிகரமாக ஸ்தாபித்த ஆதிசங்கரர் தன்னிடம் உடுத்திய துணியையும் ஒரு யோக தண்டக்குச்சியும் தவிர வேறு எதுவும் அவர் வைத்துக் கொள்ளவில்லை. யோகிகள் எதுவும் இருக்காது, அதான் விஷயமே. இதற்கு காரணம் அந்த அவசியம் அவருக்கு ஏற்படவில்லை. அந்த கல்வி கடவுளிடம் சகலரும் அடிபணிந்தார்கள். இதனால்தான் இதைத்தான் மேற்படி குறள் கூறுகிறது. ஆகவே கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கும் மாடல மற்றையாவை. ஆக தங்கம் வைரம் இதெல்லாம் நிலையாக முடியாது. சிறந்த கல்வி, ஆரோக்கியங்கிற கல்வி இருக்கு. நான் வந்து இப்போ கடுமையான உண்ணாவிரதத்தில் இருக்கிறேன். எனக்கே மரணம் வரல. நான் விட்டு விட்டு செய்கின்ற உண்ணாவிரத்தின் மூலமாகவே அகத்தை செய்வதனாக என் உடம்பு வந்து இளைத்து நடுநடை உடலாக மாறிவிட்டது. என் உடம்பு காளான் போல செய்கிறது. இந்த body act like mushroom. Mushroom has a melanin. Melanin absorb the dark energy from the dark matter. Dark energy from the absorb the dark energy from the dark matter means gamma ray. ஆக இதுதான் வந்து சயின்ஸு. ஆக அறிவியல் என்ன சொல்லுகிறது? What's is the science? How to How the mushroom lives within a dark room. The science says perhaps the mushroom has a melanin. The melanin has the melanin absorb the energy from dark matter, from dark energy, invented by the scientist nowadays. சரி, ஆக நம் உடம்பு காளானாக மாறிவிடுகிறது. ஆக மொபைல் மஷ்ரூம் அல்ல mobile plant. Plant only need the green plant need the sunlight, but this also plant, mushroom also plant, but it does not need sunlight. It need only a dark energy and a dark matter. That's all. ஆக சூரிய ஒளியை வந்து பச்சையம் உள்ள தாவரங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஆனால் காளான் என்கிற தாவரம் வந்து அது தேவை, இருட்டிலிருந்து அதை வாழ கற்றுக்கொள்ளும். இருட்டிலிருந்து விட இந்த காமரை அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து அது அதிகமாக இருக்கும். அந்த ஃப்ரீக்குவன்சி அதனால தான் வந்து டாக்டர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் கூட டார்க்கு மேட்டர் is very எனர்ஜிங்கிறார். அது ஒரு எனர்ஜி தான். டார்க்குங்கிறது பயங்கரமான எனர்ஜின்னு தான் சொல்கிறார். சரியா? இதற்கு காரணம் அந்த அவசியம் அவருக்கு இல்லை. அப்போ கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கும் மாடல்ல மற்ற அப்படின்னு சொன்னாவே மற்றதெல்லாம் நிகர் அல்ல, மற்றதெல்லாம் அழியக்கூடியதுங்கிறாரு. அதெல்லாம் திருவள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ அதனால தான் அந்த ஆதிசங்கரர் வந்துட்டு எதுவுமே இல்லை அவர்கிட்ட. அவர் ஏழையாக வாழ்ந்தார். ஆனால் மிகப்பெரிய அறிவாளி, பெரிய மடங்கள்லாம் கட்டினார் என்றெல்லாம் பார்த்துருக்கு. இன்றைக்கி அவரோட மடங்கள்லாம் இருக்குது. சரியா? சரி, அப்போ கல்வி ஒருவனுக்கு பெற்றுவிட்டார், பசி தாக்கத்தை கடக்கிற கல்வியை பெற்றுவிட்டு ஆரோக்கியம் வந்துடுது. ஆரோக்கியத்தை வைத்துக்கொண்டு எளிமையாக வாழ முடியுது. ஒரு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆலோசனை கட்டணம் சொன்னால் போதுமானது. ஆலோசனை என்பது வேறு, தொடர்ந்து ஒருவனுக்கு சொல்லிக் கொடுக்குறது என்பது வேறு. ஆலோசனைங்கிறது ஒரு 10 ரூபாயோட பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஆலோசனை பண்ணிவிட்டு அது சின்ன தொகை கொடுத்து நீங்கள் தெரிஞ்சுட்டு போகலாம். இதை கூட ஒரு மனிதன் செய்யலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு ஆலோசனை கட்டண இது என்ன உங்களுக்கு என்ன எந்த பக்கமும் வரவாது. Even leave it and start it many times, multi times. Even multi time, you can make leave it and start it for multi time. இருந்தாலும் even you can reach the point within 6 months. நீங்கள் எத்தனை தடவை விட்டு விட்டு செய்தாலுமே நீங்கள் ஒரு 6 மாதம் அல்லது ஒரு வருஷத்தில் 6 months or 1 year you can reach the achievement. Even how many time leave it and start it, how many time you will, how many time you leave it and start it, you can reach the achievement within 6 months or 1 year. நீங்கள் ஒரு ஆண்டு அல்லது 6 மாதத்துக்குள்ளே எவ்வளோ முறை நீங்கள் விட்டு விட்டு செஞ்சாலும் நீங்கள் இந்த உடம்பை சுத்தப்படுத்திடலாம். அதுக்கு ஒரு சிறு கட்டணம் வச்சுருக்கேன். நீங்கள் தொடர்ந்து ஆசிரியர் வேணும்னா தான் கட்டணம். அது தொடர்ந்து ஆசிரியர் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. That is not need continuous teaching for the master support. If you understand within one counseling or two counseling, you can understand with one counseling or two counseling, you can go to directly yourself. I can try to make you understand within two or three counseling. நீங்கள் ஒரு ரெண்டு தடவை ஆலோசனையிலே வந்து முழுமையாக புரிய வைக்கிறதுக்கு நான் முயற்சி செய்வேன். நான் வந்து ரெண்டு ஒரு கவுன்சிலிங்கில் உங்களுக்கு முயற்சி செஞ்சுருவேன். அதுவே போதுமானது. என்னுடைய காணொலியே வந்து 3500 காணொலி இருக்குது. இது தமிழர்களுக்காக போட்டாச்சு, இந்திய மக்களுக்காக போட்டாச்சு. இனி இதை வந்து ஆங்கிலம் தெரிந்த மக்கள் இது எப்படியா போய் சேரட்டுமே. இப்போ இந்தியாவில் எத்தனையோ ஒரு ஆங்கிலம் தெரிஞ்சு இருக்கிறாங்க, எல்லாரும் ஆங்கிலம் தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க இல்லையா? அந்த மக்களாவது தப்பிச்சு போகட்டுங்கிறதுக்காக கொஞ்சம் ஆங்கிலம் அரை ஒரு ஆங்கிலத்தில் பேசிகிட்டு இருக்கிறேன். தவறு இருந்தால் மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து எனக்கு ஆங்கிலம் ஃப்ளூயண்ட்டாக பேச தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் பயிற்சி எடுத்துருக்கிறேன். ஒரு மாதமாக, ஒரு மாதத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் எதை பேசிகிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். I understand the English here and there, that's all. English is not my mother tongue. English not running in my blood stream. English is not running in my blood stream, but even I can try the best for the English new people. That's all. Sorry for the disturbance, sorry for the spelling mistake. Please forgive me for the spelling mistake. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புமா செய்தலுள் வேற்றுமையாம். எல்லா உயிர்களும் பிறவியால் சமமானவர்கள், ஆனால் அவர்கள் செய்யும் தொழிலால் வேறுபட்டவர்கள். பிறவியில் வந்து எல்லாரும் சமமானதான், ஆனால் தொழிலில் வேறுபட்டிருக்கும் இல்லையா? ஆசிரியர் மாணவன், ஆசிரியர் தான் மாணவனாக மாறுறான், மாணவன் தான் ஆசிரியராக மாறுறான். புரியுதா? ஒரு மாணவன் ஆசிரியராக மாறிடுறான், அந்த ஆசிரியர் மேலே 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 போடுறார். அப்போ இந்த தான் பிறக்கும் பொழுது எல்லாரும் ஒன்று தான், பிறக்கும் பொழுது எல்லாரும் ஒன்று தான், தொழில் தான் மாறுபட்டிருக்கு. அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வொரு செய்தல் வேற்றுமையால். பிறப்பில் எல்லாரும் சமம் தான், தொழிலில் ஓட்டுநர் இருக்காரு, நடத்துனர் இருக்காரு, ஆசிரியர் இருக்காரு, மாணவர் இருக்காரு, நோயாளி இருக்காரு, மருத்துவர் இருக்காரு, பயிற்சியாளர் இருக்காரு, இப்படி எது கலை கற்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல. அப்போ கலைகளை வந்து எல்லாரும் கற்றுக்கொள்ள முடியும். பிறப்பில் எல்லாரும் ஒன்று தான், ஆனால் கலைகள் கற்றுக்கிறது வேறுபடுகிறது. இசை தெரிஞ்சு கொண்டு போனால் இசை கற்றுக்கிறான். இந்த மாதிரி 64 கலைகளும் 64 வகையான ஆசிரியர்கள் வகையில் இருந்தார்கள். ஆனால் பிறக்கும்போது எல்லாம் ஒன்றா தான் பிறந்தாங்க. அவன் 64 கலைகள் கற்றுக்கிட்டா சொல்லிக் கொடுத்தான். அதே மாதிரி தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா அனைவரும் பிறப்பில் சமம், ஆனால் செய்கின்ற தொழில தான் வேற்றுமைன்னு வள்ளுவர் சொல்கிறார். ஆனால் இங்கே மதம் சாதி தானே இங்கே வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதெல்லாம் விட்டு வெளிவரணுமே இல்லையா? விட்டு வெளிவர்றது இந்த பசிதாகம் தான். பசிதாகத்தை யார் கட்டுப்படுத்துகிறாங்களோ அவங்க தான் வந்து எல்லாம் தப்பிச்சு போக முடியும். ஆக தமிழ் என்றைக்கும் அழியாதது. அது இலக்கணத்தரம் ஆணித்தரமானது. பல ஆண்டுகளாக இனிமை கருதி வாழ்ந்து வருகிறது.
தமிழுக்கு முன்னாடி மொழிகள் தோன்றுச்சா இல்லைன்னு யாருக்கும் தெரியாது. தமிழுக்கு முன்னாட மொழி தோன்றுச்சா இல்லைன்னு தெரியாது. ஒரு கால் அந்த புரிந்து கொள்ள முடியாத தமிழ் தான் பிற்காலத்தில் நம்ம படிக்கிற தமிழாக மாறி இருக்கலாம். இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. யார் ஒரு லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி தோன்றி இதுதான் யாராவது எழுதி வச்சாங்களா? இல்லையே. ஆக தமிழுக்கு முன்னாடி பல மொழிகள் தோன்றி இருக்குதா என்னன்னு தெரியாது. அப்படியே அந்த மொழி தான் தமிழாக மாறி இருக்கலாம். அதுதான் வாய்ப்பு. அப்போ உடன் பிறந்த மொழியான சிலரை கூப்பிடுவதற்காக தான் இந்த சித்தர்கள் படித்தார்கள். சித்தர்கள் வளர்த்தெடுத்தார்கள், தமிழை வளர்த்தெடுத்தார்கள். சித்தர்கள் வந்து யோகிகள், ஞானிகள், முனிவர்களின் பேர். அரசாங்கத்திலிருந்து எந்த பிச்சையும் எதிர்பார்க்காம தானாகவே அவங்க செஞ்சாங்க. சிலர் தான் வந்து பிச்சை எடுத்து செஞ்சாங்க. திருவள்ளுவர் யார்ட்டையும் பிச்சை எடுக்கவே இல்லை. பிச்சை எடுத்து வாழணும்னு அவசியம் இல்லைன்னு எழுதுறாரு. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை இயற்றேங்கிறாரு. சரியா சொல்கிறாரு. ஏஃபு அது கவிஞர் சுத்தானந்த பாரதியார் அந்த திருவள்ளுவர் சொல்லிய கருத்தை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்காரு. Let world maker let loiter and rot, let world maker loiter and rot, if beg and live be human ஃபேட்னு எழுதுவார். இந்த ஹியூமன் ஃபேட்னா விதி. அது if beg and live, if beg and live be human fate. தலைவிதி அல்லது அப்படி ஒரு விதி இருக்குமானால் இந்த வேர்ல்டு மேக்கர் loiter and ராட்டும்பார். லாய்டர்னா அழிந்து, ராய்ட்னா அழுகி போகல், அழிந்து போதல், கெட்டு போதல், நிலையற்று போதல்னு பேர். இந்த லாய்டர் அண்ட் ராட்டுன்னு சொல்லுவாங்க. அருமையான சொற்கள் அது. இதை பயன்படுத்த, ஆக இதை பயன்படுத்துகிறார் திருவள்ளுவர். ஆக பிச்சை எடுத்து வாழணும்னு அவசியம்னு சொல்கிறார் இல்லையா? அதனால தான் யோகிகள் வந்து தவம் இருந்தாங்க. அப்போ மூன்று வாழ்க்கை இருந்திருக்குது. உண்டு வாழ்வுதல், உழுது வாழ்தல், தவம் செய்து வாழ்தல். உண்டு வாழ்கிற கூட்டம் என்பது உங்களுக்கு தெரியும். உழுது வாழ்கிற கூட்டம் ரொம்ப குறைவு. அதை விட குறைந்த வாழ்தல் தவம் செய்து வாழ். தவங்கிற பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது தான். ஆக எல்லா உணவுகளும் தீமை செய்கின்ற காரணத்தினால உயிர் நம்மளை விட்டு போகுது. ஆக ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற முறை வந்து தண்ணீர் தான். தண்ணீரை வச்சு நாம் சுத்தப்படுத்தி காய்கறி வச்சு வேடிக்கை போகிற மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா நாம் வந்து விரும்பினா ஒரு உணவை சாப்பிடலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்டுக்கலாம், சைவம் சாப்பிட்டுக்கலாம். அது எந்த குறைபாடும் வராது. You can make a vegetarian, you can take vegetarian or non vegetarian. Vegetarian is possible to clean. Vegetarian with possible to clean with 5 days. And non-vegetarian, it takes long time. Long non-vegetarian, it takes long time. That's all. There is a two different. 4 3 days it takes for cleaning for vegetarian. NB takes for a 15 days or 30 days. It needs to clean the NB. This is a technique. வேறு ஒன்றும் இல்லை. சைவத்தை சாப்பிட்டோம்னா 4-5 நாளாக குணப்படுத்தலாம். அசைவம் சாப்பிட்டா ஒரு 15-20 நாள் ஆகலாம். இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆக சுத்தப்படுத்துகிற பொழுது தான் விஷயம் இருக்குது. ஆக நீ இதை பயிற்சியில் கொண்டு வரணும். Everybody should come to the practice. இதை பயிற்சியில் நம்ம கொண்டு வந்து ஆகணும், வேறு வழியே இல்லை. It must be இது must be brought to the practice, must be brought to the practice to the society. கட்டாயமாக நாம் இதை வந்து பயிற்சிக்கு கொண்டு வரணுங்கிறது தான் அந்த கண்டுபிடிப்பு. இது எல்லாருக்கும் போகணுங்கிறது தான் விஷயமே. ஆக முக்கியமானவற்றை மட்டும் நாங்கள் சிந்திப்போம். பிராமணன் என்ற சொல்லுக்கு பிரம்மத்தை அண்டவெளியை உணர்ந்தவன் என்று பொருள். பிறப்பினால் சத்திரியனாக இருந்த விஸ்வாமித்திரன் முயற்சியின் காரணமாக பிரம்மரிஷி என்ற வசிட்டராலே ஒப்புக்கொள்ளப்பட்டார். இத்தகைய ஆசிரியர்கள் உலகில் பெருக வேண்டும். அவர்களால் தான் மனிதகுலம் அந்த குடும்பமும் பெருக முடியும். மனித சமுதாயத்தின் கௌரவம் இருக்கிறது. ஆசிரியர்னால மட்டும்தான் உலகம் நிலைக்குங்கிறார். அப்போ ஆசிரியர் குறைந்த தேவையில் வாழ்கின்றவன் என்று புரிந்து, ஆசிரியர் பிரம்மன் பேர், பிரம்மன் என்றால் பிரம்மத்தை உணர்ந்தவன் பேர். அவனால தான் உலகம் நிலைக்கும். ஆசிரியர் இல்லைன்னு ஒன்றும் நடக்காது, கைடு இல்லைன்னு ஒன்றும் நடக்காது. கைடன்ஸ், ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லைன்னு இந்த உலகம் ஒழுங்காக போகாது. அரசியல்வாதிகளுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆக இதை நிறைவே செய்கிறேன். அடுத்த பகுதி முன்னாடி போடுறேன். நன்றி. மீண்டும் அடுத்த பகுதி, அதாவது 8ஆம் படத்தினுடைய பகுதி அடுத்த காணொலியில் போடுறேன்.